ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் ஒரு ஜாதக கட்ட ஆய்வை நம்ம பார்க்கலாம். நிறைய கை நிறைய சம்பாத்தியம் பண்ண பணத்தை ஒரே மாதத்தில் இழந்த ஒரு ஜாதகர், இந்த பணம் வந்து இழந்த பணம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத இந்த ஜாதக இந்த ஜாதகருடைய கேள்வியாக இருக்கிறது. மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்தில் பிறந்த அந்த ஜாதகர் இரண்டாம் இடத்தில் தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். கடகமனையில் நல்ல இடம். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார் முயற்சி ஸ்தானத்தில். மிதுன லக்கணத்துக்கு அவயோக கிரகம் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் தனித்து இருக்கிறார். சந்திர பகவான் மீன ராசியில் முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். நாலாமிடமான கேந்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார், கூடவே சூரிய பகவான் இருக்கிறார். சனி குரு வந்து சூரியனால் முழுமையாக அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியமான துலாம் ராசியில் புதன் பகவான் இருக்கிறார். நல்ல வக்கரம் பெற்றிருக்கிறார். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிற ரொம்ப நல்லது. நட்பு வீட்டில் இருக்கிறார். ஆனால் இருந்தால் வக்கரம் பெற்று பலம் குறைந்திருக்கிறார் லக்னாதிபதி. ஆறாம் இடத்தில் லக்கணத்துக்கு யோகாதிபதியான சுக்கிர பகவான், பனிரெண்டுக்கும் ஐந்து கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து பகை வீட்டில் இருக்கிறார். செவ்வாயுடைய தொடர்பு பெற்று செவ்வாயுடைய பார்வை பெற்றிருக்கிறார். சுக்கிர திசையில்தான் சேர்த்து வைத்த மொத்த பணமும் எல்லா சொத்தும் இழக்க வேண்டிய இழந்து விட்டேன் என்பது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இழந்து அந்த ஜாதக ஆய்வு கட்டத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகத்துடைய கட்டம் நமது ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வருது. ஏன் மிதுன லக்கணத்துக்கு யோகாதிபதியான சுக்கிர திசையில் இழந்தார் அப்படின்னா, மிதுன லக்கணத்துக்கு பனிரெண்டுக்கும் ஐந்து கூடிய ஒரு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல மறைந்து பகை வீட்டில் இருக்கிறார். செவ்வாயுடைய முழுமையான கோர பார்வையில் இருக்கிறார். அப்போ சுக்கிர திசையில் பணத்தை இழக்க வேண்டிய ஆறாம் இடத்துல இருந்தால் கடன் அதிகமாக இருக்கும், விரோதிகள் தொல்லையில் இருக்கும், அல்லது உடம்பு பலவீனமாகி மருத்துவ செலவுகள் கூடும். இப்படி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் பணத்தை இழந்தது என்ன அப்படின்னு அந்த காரணங்கள் சொல்லவில்லை. ஆனால் முழுமையான என்னுடைய சொத்துக்களை பூரா இழந்து விட்டேன் அப்படிங்கிற மட்டும் சொன்னார். குறுகிய காலத்தில் சுமார் ஒரு மாத காலத்தில் நான் எல்லா சொத்தும் இழந்துட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகத்துடைய கோரிக்கையாக இருக்கிறது. இவ்வளோ நாள் சம்பாத்தியம் பண்ண துட்ட போகிறோம் ஒரே மாதத்தில் இழந்தார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஜாதக ஆய்வு கட்டம். சுக்கிர திசையில் எனக்கு முழுமையாக போயிட்டு அப்படிங்கிறார். அப்போ ஆறாம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் நோய்களையோ கடன் பிரச்சனைகளையோ கொடுத்து அவர் முழுமையாக அந்த சம்பாத்தியம் பண்ண சொத்தை பூரா இழக்கக்கூடியதுக்கு சுக்கிரனும் ஒரு காரணகத்தான். பொதுவாக மிதுன லக்கணத்துக்கு அவயோகவர் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் இருக்கிற ஓரளவு நட்பு வீட்டில் தான் இருக்கிறார். செவ்வாய் வந்து முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடங்கிறது பாவ கிரகங்களுக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றுங்கிறது நல்ல ஸ்தான பலன்தான் சொல்லலாம். இருந்தாலும் ஆறுக்கும் பதினொன்றுக்குடையவர். பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம், ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய் தொல்லை. அப்போ ஆறாம் இடத்து அதிபதி பலம் பெற்று சிம்மாதிபதி வீட்டில் இருக்கிறது இந்த தேவைக்கு அதிகமாக ஒரு முயற்சி எடுப்பாங்க, வீம்புக்கு முயற்சி எடுப்பாங்க. என்ன வந்தாலும் பார்க்கலாம், முதலீடு பண்ணும், லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு யாராவுடைய பேச்சை கேட்டுட்டு ஒரு ஸ்கெட்சு போடாமல் ஒரு திட்டங்கள் இல்லாமல் நிறைய முதலீடு சம்பாத்தியம் பண்ண பணத்தை பூரா கொண்டு ஒரே நல்ல முதலீடு ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அது பூரா நமக்கு இவர்கள் எல்லாத்தையும் ஏமாந்து நிற்கிறார். இந்த செவ்வாய் தான் இவரை அதிகமாக தூண்டி விட்ட கிரகம் என்று சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட பார்வை சுக்கிரனுக்கு இருக்கிறனால சுக்கிர திசையில் தான் அந்த பணங்களை இழப்ப வேண்டிய வாய்ப்பில் இருக்கிறது. மிதுன லக்கணத்துக்கு ஏழுக்கும் பத்துக்குடையவர். தொழில் ஜீவனஸ்தானாதிபதி பத்தாம் இடமான குரு பகவான், ஏழாம் இடமான கலத்தர பாவத்துக்கு அதிபதியான குரு பகவானும் நாலாம் இடத்தில் கேந்திரத்தில் இருக்கிறது ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. அவர் புதன் வீட்டில் தான் இருக்கிறார். ஆனால் முழுமையான அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். சூரியனோட ஒரு டிகிரி நெருங்கிய பாகையில் இருக்கிறார். முழுமையான பஸ்மம் ஆகிவிட்டார் என்று தான் சொல்லலாம். குரு இந்த ஜாதகருக்கு இல்லவே இல்லை. குரு இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது. ஒரு டிகிரினா ரொம்ப பஸ்மம் ஆகிவிட்டார், அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். சனி பகவானும் நாலு டிகிரி அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். சனி பகவான் மிதுன ராசிக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குடையவர், இரண்டு நல்ல ஆதிபத்திய உடையவர், யோகமான கிரகம் சனி பகவான். அவரும் புதன் வீட்டில் இருக்கிறார். ஆனால் அஸ்தங்க தோஷம் வெறும் நாலு டிகிரியில் சூரியனோட இணைந்து சூரியன் பலம் பெற்றிருக்கிறார். மிதுன ராசிக்கு சூரியன் வந்து ஓரளவு நட்பு கிரகம்தான், ஓரளவு யோகங்களை செய்யக்கூடியவர் தான். ஆனால் சூரிய திசை வரும்போது அந்த யோகங்களை செய்யக்கூடியவர், அந்த யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா இரண்டு கிரகங்களை அஸ்தங்கப்படுத்தி சூரியன் பலம் பெற்றிருக்கிறனால சூரிய திசை வரும்போது இவருக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். சுக்கிர திசை முடிஞ்சோன்னா சூரிய திசை வரும். ஆனால் சுக்கிர திசையில் ஏன் இழந்தார் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதக ஆய்வு கட்டம். லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியமான துலாம் ராசியில் இருந்தாலும் லக்னாதிபதிக்கு வக்கரம் பெற்றிருக்கிறார், பலம் குறைந்திருக்கிறார். லக்னாதிபதியே பலம் குறைந்திருக்கிறார். அப்போ தேவையில்லாத முடிவுகள் இருக்கும். அந்த முடிவு வரட்டு கௌரவமாக சிலவங்க முடிவெடுத்து இடம் தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணி இந்த ப்ரைவேட் ஃபைனான்ஸில் போட்டு பணம் பூரம் போயிட்டு அப்படின்னு இந்த கதருடைய காலகட்டங்கள் தான் அந்த ஜாதகர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய யூகமாக இருக்கும். அப்போ லக்னாதிபதி வக்கரம் பெற்று முழுமையான பலம் குறைந்திருக்கிறார். குரு அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறனால குருடைய பார்வையும் இந்த ஜாதகருக்கு முழுமையான பலனை செய்யவில்லை. இந்த ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் மிதுன லக்கணத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் நல்லா இருக்கிறார், சுப வலு பெற்று சந்திர பகவான் முழுமையான பௌர்ணமி சந்திரன் இருக்கிறார். இந்த ஜாதகருக்கு செவ்வாய்க்கு அடுத்தால சந்திர பகவான் தான் நல்லது செய்யக்கூடியவர். ஆனால் மிதுன லக்கணத்துக்கு சந்திர பகவான் முழுமையான பகைக்கிரகம், எல்லாம் இரண்டு கூடியவர். தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானாதிபதி. சந்திர திசை வந்ததுன்னா இவருக்கு ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் சந்திர திசை வர்றதுக்கு இன்னும் காலங்கள் இருக்கிறது. கடகத்தில் இருக்கிற ராகு பகவான் தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான் நல்ல பொருளாதாரத்தை கொடுத்திருப்பார், நல்ல அருமையான லாபங்களை கொடுத்திருப்பார். தொழில், வேலைவாய்ப்பு, உத்தியோகம், மறைமுக வருமானம், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், இதெல்லாம் இருக்கும். கடக ராகு நன்மை செஞ்சிருப்பார். ராகு பகவான் எப்படி நன்மை செய்வார் அப்படின்னா, ராகுக்கு சனியுடைய செவ்வாயுடைய தொடர்பே இல்லை. சனி செவ்வாயுடைய பாவ கிரகங்கள் தொடர்பில்லாத ராகு பகவான் இரண்டாம் இடத்துல முழுமையான நல்ல நட்பு வீட்டில் இருக்கிற கடக ராகு வீட்டுல ஒரு வெளிநாடு போய் கூட நல்லா சம்பாத்தியம் பண்ணியிருப்பார். சம்பாத்தியம் வந்து நல்லா நடந்திருக்கு. கை நிறைய சம்பாத்தியம் பண்ணி சொத்தை சுக்கிர திசையில் தான் இழந்திருக்கிறார். ஏன் இப்படின்னா ஒரே மாதத்தில் எல்லா சொத்து இழந்திருக்க காரணமே சுக்கிரனுடைய ஆறாம் இடத்துடைய மறைவு, செவ்வாயுடைய தொடர்பு பெற்ற சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் பனிரெண்டு கூடியவர். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியத்தில் இருந்தாலும் யோகாதிபதியான சுக்கிர பகவான் பனிரெண்டு விரயத்துக்குடையவர். அப்போ விரயங்களை தரன்னு சுக்கிர பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல மறைந்து தேவையில்லாத முதலீடு பண்ணி அது மூலம் பெரிய பொருளாதார இழப்புகளை சந்தி கொண்டிருக்கிறார் இந்த ஜாதகரை. இந்த ஜாதகருக்கு அடுத்தால எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி மீன ராசியில் பிறந்திருக்கிறார். மீன ராசிக்கு இப்போது ஏழரை சனியின் முதல் சுற்றுச்சனியான விரயச்சனி நடந்துகிட்ருக்கிறது. அப்போ விரயங்கள் ஏற்படணும் அப்படிங்கிறது விதி இருக்கிறது. அப்போ விதி இருந்தால் விதியை நம்ம மாற்ற முடியாதுல்ல. பொதுவாக ஒரு விரயம் ஏற்படணும், குடும்பத்தில் பிரிதல் ஏற்படணும், நம்ம சேர்த்து வைத்த சொத்துக்கள் வில்லங்கம் ஏற்படணும், வழக்கு ஏற்படணும் அப்படின்னா ஒன்று ஏழரை சனி நடக்கணும், அல்லது ஜென்மச்சனி நடக்கணும், அல்லது அட்டமச்சனி நடக்கணும். இந்த சனி பகவானுடைய வில்லங்க விளையாட்டே இப்படித்தான். ஏழரை சனி காலத்திலையும் ஜென்மச்சனி அல்லது அட்டமனச்சனி அட்டம சனி காலத்திலையும் அந்த ஜாதகரை ஒரு பாடாப்படுத்தி விடுவார். அப்போ மீன ராசியில் பிறந்த இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிற சந்திரபான் ஓரளவு நல்லது தான். அவர் ஜீவன தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் வீடு கொடுத்தவன் அஸ்தங்கமானனால சந்திரனால் முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் சந்திரனால் இந்த ஜாதகருக்கு யோகம் இல்லை. கடகராக இருக்கிறனால மட்டும்தான் அந்த யோகத்தை பெறுகிறார். சந்திரன் பார்வை பெற்று சூரியன் பலம் பெற்றிருக்கிறார். ஆனால் சூரிய திசை வந்தால் அந்த ஜாதகருக்கு யோகங்களை தருவார். சூரிய பகவான் குருவையும் சனியும் அஸ்தங்கப்படுத்தி பலம் பெற்றிருக்கிறார். ஆனால் சூரிய திசை வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் காலமாகும். இப்போ தான் சனி புத்தி நடந்துட்டுருக்கிறது. இந்த விரயச்சனியில் கூட மீனராசிக்கு இப்போ விரயச்சனி நடக்கிறனால நடப்பு காலத்தில் இந்த அவசியம் இல்லாமல் முடிவெடுத்து ஒரு பெரிய தொகையை எதுலேயோ ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது வர முடியாமல் முழுமையாக நான் இழந்து விட்டது. இந்த ஒரே மாதத்தில் நான் கடுமையாக உழைத்து சிறுக சிறுக சேமித்து வைத்த பணங்களெல்லாம் இழந்து விட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப கண்ணீர் மல்க சொல்கிறார். இந்த இழந்த பணத்தை நாம் எப்போது மீட்போம், எனது நான் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நாம் எப்போது விடுபடுவோம் என்பது ஜாதகத்துடைய கேள்வியாக இருக்கும் போது அவருக்கு சுக்கிர தசை முழுமையாகவே பலமில்லை. சுக்கிரன் ஆறாம் இடத்தில் மறைந்து பகை வீட்டிலிருந்து செவ்வாயுடைய தொடர்பு இருக்கிறனால சுக்கிர திசையில் எந்த புத்தியிலுமே அவருக்கு கடன் பிரச்சனைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. லக்னாதிபதியும் பலம் குறைந்திருக்கிறார். யோகாதிபதியான சனி பகவான் அஸ்தங்கத்தில் இருக்கிறார். குரு முழுமையான அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். அதனால் இவருக்கு சுக்கிர திசை முழுமையாக வேலை செய்யாது. சூரிய திசை வந்தால் சுக்கிரனுக்கு அடுத்தால சூரிய திசை வரும். சூரிய திசை வந்தால் மீண்ட சொத்துக்களை, இழந்த சொத்துக்களை மீட்கலாம், அல்லது கூடுதலான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் சம்பாத்தியம் பண்ணுற முயற்சிகள் எடுத்தால் அந்த இழந்த சொத்துக்களை சிறுக சிறுக பெற்று நாம் ஓரளவு நல்ல பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரலாம். சூரிய திசை வர வரைக்கும் ஒரு பொறுத்து தான் இருக்கணும். ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் மூன்று குடையவர் அவயோக திசை இருந்தாலும் அவர் பலம் பெற்றிருக்கிறார். இரண்டு கிரகங்களை அஸ்தங்கப்படுத்தி சூரிய பகவான் ரொம்ப பலம் பெற்றிருக்கிறனால, லக்னாதிபதி வீட்டில் இருக்கிறனால அவர் சூரிய திசையில் ஓரளவு இந்த இழந்த சொத்துக்களை மீட்கலாம் என்பதுதான் இந்த ஜாதகட்டத்தின் ஆய்வு. இப்போ வேற ஜென்மச்சனி வரப்போது. ஜென்மச்சனின்னு ஒரு ஒன்றரை வருஷத்தில் வரும். அப்புறம் பாதகச்சனி வரும். ஏழரை சனியிலே இவ்வளோ இழப்பு இருக்குன்னு அப்படின்னா ஜென்மச்சனி இன்னும் கூடுதலான இழப்புகளையும் பொருளாதார நசிவுகளையும் குடும்பத்தில் பிரச்சனையிலும் கொடுக்க காத்திருக்கிறது. இருந்தாலும் சந்திர பகவான் இருக்கிறார். சந்திர பகவான் வந்து மீனராசியில் இருக்கிறனால தைரியம் கூட்டுவார். முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறனால லக்னாதிபதி பலம் குறைந்தாலும் லக்னாதிபதி பலம் குறைந்தாலும் ராசியாதிபதி பலம் பெற்றிருக்கிறனால இந்த ஜாதகத்தில் செவ்வாயும் சந்திரன் தான் பலம் பெற்றிருக்கிறாங்க. மற்ற கிரகம் எல்லாமே அவுட்டு. சந்திரன் முழுமையான பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறனால ஓரளவு மன வலிமையும் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய தன்மையும் சூரிய திசையில் இருக்குது என்பது இந்த ஜாதக கட்டத்தின் ஆய்வில் சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். ஏழரை சனி முடிஞ்சப்புறம் தான் இழந்த சொத்துக்கள் எல்லாமே இவருக்கு திரும்ப கைக்கு கிடைக்கும். இந்த ஜாதக கட்ட ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்துன்னா அது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும் அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.